கமல்ஹாசனின் நடிப்பில் சங்கரின் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் இந்தியன் டூ திரைப்படம் தற்போது ரிலீஸுக்கு தயாராகியுள்ளது. பல தடைகளை கடந்து இப்படம் ஒரு வழியாக தற்போது ரிலீஸ் ஆக உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்ட இப்படம் இடையில் கிடப்பில் போடப்பட்டது. பலரும் இப்படம் கைவிடப்பட்டதாகவே கருதினார்கள். படப்பிடிப்பு தளத்தில் எதிர்பாராமல் நடந்த விபத்தால் மூன்று நபர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். அதன் பிறகு கொரோனா ஊரடங்கு காரணமாக படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது. மேலும் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் இடையே பிரச்சனை போன்ற பல காரணங்களால் இப்படம் கிடப்பில் போடப்பட்டது. ஒரு வழியாக ஐந்து வருடங்கள் கழித்து இந்த படத்தை இயக்குனர் சங்கர் இயக்கி முடித்துள்ளார். இந்த படத்தை லைகா நிறுவனம் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து தயாரித்துள்ளது. படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் இந்த படத்தின் ப்ரமோஷன் பணிகளில் படக்குழு தீவிர கவனம் செலுத்தி வருகிறது. அந்த வகையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மும்பையில் நடந்த இப்படத்தின் ப்ரமோஷனில் உலக நாயகன் கமல்ஹாசன், இயக்குனர் சங்கர், சித்தார்த் உள்ளிட்ட படக்குழுவினர் கலந்து கொண்டனர். அப்போது இந்தியன் டூ படத்தின் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. ட்ரெய்லருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தாலும் நெட்டிசன்கள் பல சந்தேகங்களை எழுப்பி வந்தனர். மேலும் கமல்ஹாசன் நூத்தி ஆறு வயதிலும் ஆக்ஷனில் அதிரடி காட்டி பார்ப்பவர்களை பிரமிக்க வைத்தார். மேலும் இந்த படத்தில் எஸ் ஜே suriya, சித்தார்த், பாபி சிம்ஹா, காஜல் அகர்வால், பிரியா பவானி சங்கர் உள்ளிட்ட ஏராளமான பிரபலங்கள் நடித்துள்ளனர். தற்போதைய அரசியல் கட்டமைப்பில் இந்தியன் தாத்தா மீண்டும் வந்தால் எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு விதமான கற்பனை கதையுடனே இந்த படத்தை இயக்கியுள்ளார் இயக்குனர் சங்கர். இந்நிலையில் தற்போது இந்தியன் டூ திரைப்படத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என மதுரை மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் மதுரை எச் எம் எஸ் காலனியை சேர்ந்த மஞ்சா வர்மக்கலை தற்காப்பு கலை மற்றும் ஆராய்ச்சி அகாடமியின் தலைமை ஆசிரியர் ராஜேந்திரன் என்பவர் மதுரை மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் பரபரப்பு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் இந்தியன் படத்தின் முதல் பாகத்தில் வர்மக்கலை முத்திரையை உபயோகிக்க தன்னிடம் அனுமதி பெற்று படக்குழு பயன்படுத்தியதாகவும், ஆனால் இரண்டாம் பாகத்தில் அதனை தன்னிடம் அனுமதி பெறாமல் உபயோகித்துள்ளனர் என தெரிவித்துள்ளனர். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி நடிகர் கமல்ஹாசன், இயக்குனர் சங்கர் மற்றும் லைகா நிறுவனம் ஆகியோர் இந்த மனுவுக்கு நேரிலோ அல்லது வழக்கறிஞர் மூலமாகவோ விளக்கம் அளிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கை ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. இந்த அனுமதியை பெற kamal மறந்துவிட்டாரா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்தியன் டூ திரைப்படம் அடுத்த மாதம் வெளியாக உள்ள நிலையில் அதற்கான ப்ரமோஷனை இந்தியாவை தாண்டி மலேசியா உள்ளிட்ட நாடுகளிலும் நடத்தி வருகிறார் கமல்ஹாசன். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டி ஒன்றில் இந்தியன் திரைப்படத்தில் சேனாபதியே தந்தையாகவும் தான் நடித்திருப்பதாக மிகப்பெரிய சீக்ரெட்டான விஷயத்தை கூறிவிட்டார். இந்தியன் டூ படத்தில் ஏழு வித்தியாசமான கெட்டப்களில் நடித்துள்ள kamal இந்தியன் திரைப்படத்தில் ஐந்து கெட்டப்களில் தோன்றி ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தப் போகிறார். ஒட்டுமொத்தமாக தசாவதாரத்தை தாண்டி பன்னிரண்டு வேடங்களில் இந்த படத்துக்காக கமல்ஹாசன் நடித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிலும் குறிப்பாக சேனாபதி தந்தையாக கமல்ஹாசன் எப்படி தோன்றப் போகிறார் என்பதுதான் தற்போது ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்புகளை தூண்டிவிடும் விஷயமாக மாறியுள்ளது. கல்கி படத்தில் தான் சிறிய ரோல் தான் செய்துள்ளேன் என்றும் கல்கி டூ படத்தில் தான் தனக்கு நிறைய வேலைகள் உள்ளன என்றும் கமல்ஹாசன் கூறியுள்ளார். இந்தியன் டூ மற்றும் த்ரீ என அடுத்தடுத்து சங்கர் படங்களும் மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப், நாக் அஸ்வின் இயக்கத்தில் கல்கி டூ என kamal இந்த வயதிலும் பெரிய லிஸ்டையே வைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.